Velankudi உறவுகளுக்கு வணக்கம். இந்த செடியோட பேர் Adiniumm அப்படின்னு சொல்லுவாங்க. காமன் நேம் பார்த்தீங்கன்னா Desert rose, தமிழில் பாலைவன ரோஜான்னு சொல்லுவோம். எங்களுக்கு வீட்டுக்கு பின்னாடி வந்து குறைஞ்ச இடம் தான் இருக்குது, ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இடங்க இருக்குது. அந்த இடத்துல வந்து அழகான பூச்செடி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வெவ்வேறு செடியை சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக, பல வகையான செடியை சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே செடியாக Adiniumm சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அடினியத்துக்கு ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் Low maintenance plant தான் இது. தண்ணி விடுறதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தண்ணி, மூணு நாளைக்கு ஒரு தண்ணி அப்படி விட்டிங்கன்னா போதும். நாலு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் கூட போதும். தண்ணி ஓரளவு மண்ணில் ஈரம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் நாலு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டிங்கன்னா கூட போதும். ரொம்ப தண்ணியை விரும்பாது இந்த செடி. தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு குறைச்சி விடுறீங்களோ அந்த அளவுக்கு பூக்கள் அதிகமாக வரும் இந்த செடியில். தண்ணி நீங்கள் அதிகமாக விட்டிங்கனாக்கா ஃபோலியேஜுங்க கூடிய இந்த தலை தான் வரும். இலை தலை தான் நிறையா மண்டுமே தவிர பூ இருக்காது. இது மாதிரி லானுக்குள்ளே Adiniumm வைக்கும்போது டெய்லி தண்ணி விடுவாங்க. லானுக்கு வந்து வாடி போகாமல் இருக்கிறதுக்காண்டி டெய்லி தண்ணி விடுவாங்க. இப்போ தான் அது புதுசாக வச்சிருக்கனால பூத்துருக்கு. அது மாதிரி டெய்லி தண்ணி விடும்போது ஃபோலியேஜ் அதிகமாகுமே தவிர பூக்கள் இருக்காது. பூ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ரோஸ் மாதிரி இருக்குன்னு இந்த பாருங்க. இது Adiniumm பூ தான். இப்போ நீங்கள் ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஒரு ஆறு மாதம் ஒரு வேலை விஷயமா வெளிநாடு போகிறீங்க, இல்லை ஒரு வருஷம் போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த Adiniumm செடியை அப்படியே வேரோட பிடுங்கி நம்ம வீட்டில் நிழலான இடத்துல வச்சுட்டு போயிட்டீங்கன்னா போதும். க்யூரிங் சொல்லுவாங்க. அதில் ஒரு வருஷம் இருந்தாலும் இந்த செடி பட்டு போகாது. அடுத்து நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த செடி உயிரோட இருக்கும். அதான் இந்த செடியோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். விலை நிர்ணயம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேடக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடியோட கேடக்ஸ், இதான் கேடக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த தண்டு பகுதி, பருத்த தண்டு பகுதி இருக்குல்ல, இதை கேடக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கேடக்ஸ் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட ரேட்டு கூடும். இப்போ கேடக்ஸ் இது இப்படி இருக்குன்னா இது தௌசண்ட், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அது மாதிரி இந்த கேடக்ஸோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இதோட ரேட்டு மாறும். Thousand, thousand five hundred, two thousand, ten thousand, even ten thousand கூட நம்மளுக்கு செடி இருக்குது. எவ்வளோ பெரிய கேடக்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட விலையும் கூடும். ஃபார் எக்ஸாம்பிள் இதோட கேடக்ஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. இதோட விலை மட்டுமே பத்தாயிரம் ரூபா. லோ மெயின்டெனன்ஸ், பூச்சி தாக்குதல் இருக்காது, நோய் தாக்குதல் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வெர்மி கம்போஸ்டையோ அல்லது வந்து ஆன்லைன்ட்னு சொல்லுவாங்க, பத்தொம்பது பத்தொம்பது பத்தொம்பதுன்னு சொல்லிட்டு தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து உள்ள ஒரு கிலோ உரமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் வரும். அதுலேருந்து எடுத்து ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுவிட்டு தண்ணி பாய்ச்சினீங்கன்னா தண்ணி விட்டிங்கனாலே போதும், பூக்கள் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. தலைகள் ரொம்ப மண்டுது அப்படின்னாக்கா இது மாதிரி நீங்கள் அந்த முனைப்பகுதியை கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா போதும், தலை மண்டுறது குறைஞ்சி அடுத்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த வந்துட்டு பாருங்க, இது மாதிரி பூக்கள் வர ஆரம்பிச்சு. இது ரொம்ப வந்து இலை ரொம்ப ரொம்ப அதிகமானது, அதனால அதிகமாக இருந்ததை கட் பண்ணி விட்டதுனால இந்த புதுசாக பூக்கள் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா நாட்டு நாட்டு செடி, நாட்டு செடி அதாவது இந்த அடிநியத்திலேயே நாட்டு செடி இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த நாட்டு செடி இது நார்மலாக உள்ள நாட்டு செடி தான். அதுவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது கீழே உள்ளது நார்மலாக உள்ள நாட்டு செடி. அதுக்கு மேலே, அதாவது இதுக்கு மேலே இருக்கிறது ஒட்டு கட்டக்கூடிய அழகான செடி. அழகான நம்ம என்ன கலர் வேணும்னு விருப்பப்படுறோமோ அந்த அந்த கலரை வந்து நம்ம ஒட்டு கட்டி சேல்ஸ் பண்ணுவாங்க நர்சரிஸ், ப்ரைவேட் நர்சரிஸில். அந்த செடி பார்த்தீங்கன்னா அதில் வித்தியாசம் தெரியும். ஒட்டு கட்டி இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இதில் ஒட்டு வச்சுருப்பாங்க.
இது வந்து முழுக்க முழுக்க அவுட்டோர் பிளான்ட் தான். உங்களுக்கு எந்த அளவு வெயில் படுதோ அந்த அளவுக்கு பூக்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு இன்டோர் பிளான்டாவோ அல்லது செமி ஷேட்லேயோ இதை நிழல் பங்கான இடத்துலையோ இதை வைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வெயிலான பகுதியில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூக்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு இன்டோர் பிளான்ட்டாக இதை வளர்க்க முடியாது, ஒரு செமி ஷேட் பிளான்ட்டாகவும் இதை வளர்க்க முடியாது. வெயில் இதுக்கு மஸ்ட்டு. ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வெயில் அடிக்கணும். மழைக்காலங்களில் இதை கொஞ்சம் நிழலான பகுதிகளிலையோ அல்லது வந்து ஒரு மழை தண்ணி அதிகமாக விழுவாத இடத்துலையோ நீங்கள் வச்சிடுறது நல்லது. என்ன காரணமாக்கா தண்ணி அதிகமாக விட்டீங்கன்னா இதோட கேடக்ஸ் அழுகிரும், அதை காப்பாற்ற முடியாது. அதனால தண்ணி அதிகமாக ஊற்றாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.